இப்போ நம்ம பார்க்க போகிற ராசி ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம், சரிங்களா? ரிஷபராசிக்கு வந்து பாருங்கள், உங்கள் ராசியிலே சுக்கிரன் இருக்கார், ராசிநாதன் ராசியில் இருக்கார். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு மிதுன ராசியில் இருக்காங்க. மூணாம் இடத்துல சூரியன் புதனும் புதனும் உங்களுக்கு கடகராசியில் இருக்காங்க. நாலாம் இடத்துல செவ்வாய் கேது சிம்ம ராசியில் இருக்காங்க. பத்தாம் இடத்துல ராகு கும்பராசியில் இருக்கார். மீன ராசியில் சனி பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கார். இதுதான் ஆடி மாதம் ஒன்றாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். ஆடி மாதம் பத்தாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஆடி மாதம் பாருங்கள், சுக்கிரன் உங்கள் ராசிநாதன் ராசியிலே இருக்கார், சரிங்களா? பத்தாம் தேதி ராசிநாதன் ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். அப்போ இது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லிடலாம். ஏன்னா ராசிநாதன் வலுத்துட்டாலே எதையும் சமாளிக்க முடியும்னு அர்த்தம். ராசிநாதன் நல்லா இருந்துட்டா உங்கள் எண்ணம் நல்லாயிருக்கும், உங்கள் சிந்தனை நல்லாயிருக்கும், உங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும், ஆசை நிறைவேறும்னு அர்த்தம். அப்போ ராசிநாதன் ராசியில் இருக்கார். பத்தாம் தேதி ரெண்டாம் இடத்துக்கு போகிறனால வருமானம் வரக்கூடிய, பணத்தை சம்பாதிக்கக்கூடிய, ஒரு பொருளை தேடி அலையக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இருக்கும். ஏதோ ஒன்று வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க, வேலை ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு நிச்சயமாக அமைஞ்சிரும். ஏன்னா ராசிநாதன் ஸ்ட்ராங்காக தெளிவாக இருக்கார், வேலை கிடைக்குங்க. ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை இந்த மாதம் உங்களால் வாழ முடியும். மனசு தெளிவாக இருக்க போது குழப்பங்கள் இருக்காது, தடுமாற்றம் இருக்காது. என்ன நினைக்கிறீங்களோ, என்ன சிந்திக்கிறீங்களோ, என்ன ஆசைப்படுறீங்களோ, என்ன ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்கும். அது பாருங்கள், ரெண்டாம் இடத்துல ஒரு குரு உட்கார்ந்துருக்காரு. அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான், ஒரு நல்ல விஷயந்தான். குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள், பொருட்கள் வாங்கி போடுறது, குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், சங்கடங்கள் இதெல்லாமே உங்களுக்கு விலகும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை கிடைக்கிறது, பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்றது, இந்த மாதிரி அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு வரப்போகுதுங்க. பயன்படுத்திக்கிங்க. ஒரு நல்ல ஒரு மாதம். திருமணத்துக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்க முயற்சி பண்ணுங்கள், சரிங்களா? ட்ரை பண்ணுங்கள், தப்பு கிடையாது. ஆடி மாதத்தில் மேக்ஸிமம் கல்யாணம் பண்ண மாட்டாங்க. ஆனால் இருந்தாலும் நீங்கள் வரன் தேடுறது, பார்க்குறது இதெல்லாமே நீங்கள் முயற்சி பண்ணலாம். அதுக்கு உண்டான ஒரு ஒரு நல்ல ஒரு டைம் தான் உங்களுக்கு சொல்லலாம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார், ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கார், ஏழாம் அதிபதி செவ்வாயும் உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். நாலாம் இடத்துல உங்களுக்கு கேது இருக்கிறனால அம்மாவோட ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் பிரச்சனை வருங்க. வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக போங்க. அம்மாவோட ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், ஹெல்த் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக தான் இருக்கணும், சரிங்களா? ஏன்னா நாலில் கேது இருந்தாலே அம்மாவுக்கு உங்களுக்கு கருத்து வேறுபாடு வரும், இல்லை அம்மாவோட ஹெல்த்தில் பிரச்சனை, முழங்கால் மூட்டு பிரச்சனை, ஏதோ ஒன்று பிரச்சனை வந்து நாலில் இருக்க கேது வந்து ஹெல்த்தில் ப்ராப்ளம் எதுவும் கொடுப்பார். அப்போ ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், பத்தாம் இடத்துல ராகு இருக்கார். பத்தில் ராகு இருந்துட்டாலே வந்து பார்த்திங்கன்னா தொழில் மாற்றம், இல்லை வேலை மாற்றுறது, தொழில் ஒரு முன்னேற்றம் பார்க்குறது, அடுத்த கட்டத்துக்கு போகிறது, பழைய தொழில் விட்டு புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு நல்லபடியாக நல்ல விதமாக உங்களுக்கு நிச்சயமாக அமைஞ்சிடும், சரிங்களா? பத்தில் ராகு இருக்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க, மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். பத்தில் ராகு வந்துட்டாலே வந்து பாருங்கள், தொழில் ஏதோ மாற்றத்தை கொடுத்துருவார். தொழிலை பெருசுப்படுத்துறது, விரிவாக்கம் செய்கிறது, தொழிலை எக்ஸ்பேண்ட் பண்ணுறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரான்ச் மூணு பிரான்ச் ஆரம்பிக்கணும்னு ஒரு சில பேர் ஐடியா இருக்கும்.
இந்த மாதம் அதுக்குண்டான வாய்ப்பு தேடி வரும். இப்போ ஒரு பிரான்ச் வச்சுருக்கீங்க, இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கணுமா, ஸ்டார்ட் பண்ணுங்கள், தப்பே கிடையாது. உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள், அதுவும் செக் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியம்தான். பதினொன்றாம் இடத்துல சனி இருக்காருங்க. பதினொன்றாம் இட லாபஸ்தானத்தில் சனி வந்துட்டாலே வந்து பாருங்கள், லாபங்களை கொட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்துடும். பதினொன்றில் சனி இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க. உபஜயஸ்தானத்தில் மூணு ஆறு பத்து பதினொன்றாம் இடத்துல சனி இருந்துட்டாலே ஒரு யோகம் சொல்லுவாங்க. இப்போ பதினொன்றாம் இடங்கிறது லாபம். அப்போ லாபஸ்தானத்தில் சனி இருந்து அந்த லாபஸ்தானாதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால பணம் வரக்கூடிய மாதம், அதை சேமிப்பு பண்ணக்கூடிய மாதமாக இருக்கும். ஏதோ ஒன்று சேஃப்டி பண்ணுவீங்கன்னா லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இல்லை ஜுவல்ஸ் வாங்கி போடுறது, நகை வாங்கி போடுறது, எதில் ஏதோ ஒன்று investment, two wheeler four wheeler வாங்குறது, ஏதோ ஒன்று நீங்கள் அந்த மாதிரி ஒரு அமைப்பு உங்களுக்கு தேடி வரும். இதெல்லாமே உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புன்னு சொல்லிடலாம் ரிஷபராசி நேயர்களுக்கு. சரிங்களா? செவ்வாய் வந்து பாருங்கள், இந்த மாதம் உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கார். அப்போ ஏழாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறனால காதல் திருமணம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு, லவ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த மாதம் ஒரு நல்ல ஒரு மாதம்னு சொல்லிடலாம். ஏழாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல, அஞ்சுங்கிறது காதல், ஏழுங்கிறது திருமணம். அப்போ லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்பு. வீட்டில் பெற்றோர் வந்து பெற்றவங்க வந்து சம அப்பா அம்மா வந்து சம் சம்மதிக்காமல் இருக்கவங்களாம் சம்மதிச்சிருவாங்க. வீட்டில் அவங்களுக்கு சம்மதம் கிடச்சிரும். இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு தேடி வரும். கூட்டு தொழில் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த மாதம் ஒரு சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதி அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். அப்போ கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால அந்த பண விஷயத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள், போராட்டம் அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகக்கூடிய ஒரு மாதமாக அவங்களுக்கு அமைஞ்சிரும். முக்கியமாக சொல்லப்போனால் வேலை, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வேலை இல்லாமல் தொழில் சரியாக போகாமல் இருக்கீங்க. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் பிடிச்ச இடத்துல வேலை கிடச்சிரும், மனசுக்கு பிடிச்ச இடத்துல வேலை கிடச்சிரும். ஏன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க, இதுக்கு முன்னாடி இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க, வேலைக்கு வந்து வெயிட் பண்ண வச்சுருப்பாங்க உங்களை, எதுவும் உங்களுக்கு கிடச்சிருக்காது, எதுவும் சொல்லாமல் இருந்திருப்பாங்க. இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு கேட்க போகிறீங்க, நல்ல செய்தி நீங்கள் கேட்க போகிறீங்க, நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு வேலை கிடைச்சிடும். வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும். உங்கள் ஜாதகம் மட்டும் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதம் நல்ல வேலையும் நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? அதனால் பயன்படுத்திங்க. ஏன்னா ராசிநாதன் நல்லா இருக்காருங்க. ராசிநாதன் நல்லா இருந்தால் உங்கள் சிந்தனை நல்லா இருக்குன்னு அர்த்தம். சிந்திக்கிறதெல்லாம் நினைக்கிறதெல்லாம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். ராசிநாதன் கெட்டு போயிட்டா தான் மனக்குழப்பம் வரும், உடல் ஆரோக்கியம் கெட்டு போகும், மனசில் ஒரு நிம்மதி இருக்காது, சோர்வாக இருப்பீங்க, டிப்ரெஷன் ஆவீங்க, ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கை வாழ்கிற மாதிரி வரும். ஆனால் ராசிநாதன் இந்த மாதம் முழுக்கவே ராசியில் இருக்கார். ரெண்டாம் இடத்துக்கு பத்தாம் தேதி போகிறதெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். வருமானம் வரக்கூடிய நல்ல ஒரு மாதமாக இருக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாமே உங்களுக்கு நடந்துடும். முக்கியமாக சொல்லப்போனால் வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு மாற்றுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அதேமாதிரி பார்த்திங்கன்னா வாகனம் புது புதுசாக வாகனம் வாங்கணும்னு நினை நினைக்கிறவங்களும் வாங்கிடுவீங்க. இல்லை second hand two wheeler four wheeler அந்த மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கவங்களுக்கும் உங்களுக்கு நிச்சயமாக கண்டிப்பாக உங்களுக்கு அமைஞ்சிடும். சரிங்களா? இதெல்லாமே உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம், ஒரு சாதகமான ஒரு அமைப்புன்னு சொல்லிடலாம். ஒரு சில பேர்த்துக்கு இந்த மாதம் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகுங்க. கவர்மெண்ட் ஜாப்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் உருவாயிரும். சரிங்களா?
சுக்கிரன் நல்லா இருக்காருங்க. சுக்கிரன் வந்து சொகுசு கொண்டான கிரகம். அந்த சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இருக்காரு. ஏன்னா உங்களுக்கு ராசி அதிபதி அவர் தான். அப்போ ராசி அதிபதி நல்லா இருந்துட்டனால நல்லா இருக்கிறதுனால ஒரு நினச்சபடி வாழ்க்கையை வாழ்கிறது, மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ்கிறது, சில விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் பார்க்க போகிறீங்க. அதெல்லாம் பாசிட்டிவ் தான் உங்களுக்கு. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாகவே உங்களுக்கு இருக்குது. புத்திர பாக்கியம் கிடைக்காம இருக்கவங்களுக்கு கூட இந்த மாதம் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயமாக உருவாயிரும். சரிங்களா? குரு வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நல்ல வேலை கிடைச்சி நல்ல ஒரு முன்னேற்றம், வேலையில் இடமாற்றம், ப்ரொமோஷன், பதவி உயர்வு இதெல்லாமே கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாக இருக்கும். ராசிநாதன் வலு வலுத்திருக்காரு, ஸ்ட்ராங்காக இருக்கார். உங்கள் லக்னம் ஜாதகத்தில் லக்னம் எப்படி இருக்கார், லக்னாதிபதி எப்படி இருக்காங்க, நடக்கக்கூடிய தசாபுத்தி எப்படி இருக்காங்க பாருங்கள். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா கோச்சார பலன் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகம் தனிப்பட்ட ஜாதகம் தான் மேக்ஸிமம் அதிகப்படியாக எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, மறந்துட வேண்டாம். சரிங்களா? தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்திங்கன்னா பொதுவான பலன், அதாவது ஆடி மாத ராசி பலன் நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து கோச்சார கிரக நிலைகள், வான்மண்டலத்தில் இப்போ நகரக்கூடிய கிரக நிலைகளை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணி நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஆனால் உங்கள் ஜாதகம் பிறப்பு ஜாதகம் ஒன்று இருக்குங்க. பிறப்பு ஜாதகத்தில் நீ என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திர பாதம், ஒன்றாம் பாதமாக, ரெண்டாம் பாதமாக, மூணாம் பாதமாக, நாலாம் பாதத்தில் பிறந்திருக்கீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? கோச்சார பலன்கிறது ஜென்ரலாக பார்க்குறது. பொதுவாக ஒரு ராசிக்கு பார்க்குறேன்னா அது ஜென்ரலாக ஒரு ராசிக்கு பார்க்குறதுங்க இப்படி இருக்கும் இப்படி இருக்காது நம்ம பார்க்குறது. பிறப்பு ஜாதகங்கிறது தனிப்பட்ட தனி மனிதனுடைய விஷயம். சரிங்களா? தனிப்பட்ட மனுஷனோட இதில் தான் ஜாதகத்தில் தெரியும் அவங்களுக்கு என்ன நடந்துட்டு இருக்கு, அவங்களுக்கு பாசிட்டிவாக நெகட்டிவாக துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். கோச்சார பலன் ஜென்ரலாக பார்க்குறது. துல்லியமாக அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும் என்ன தசாபுத்தி, என்ன கிரகங்கள் உங்களை இயக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு சாதகமான தசாபுத்தியா, உங்களுக்கு பாதகமான கிரகத்தோட தசாபுத்தியா, இதெல்லாம் பார்த்தா தான் துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? கோச்சார பலன் பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் தான் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம். அப்போ மெஜாரிட்டி அதுதான் பேசுது பாருங்கள். அப்போ ரெண்டு மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நூறு சதவீதம் துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். ஒரு மனுஷன் எதுக்காக பிறந்திருக்கான், என்ன அனுபவிக்க பிறந்திருக்கான், என்ன கர்மா, நல்ல கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்கானா, கெட்ட கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்கானா, இந்த பிறவில என்னென்ன நடக்கும், என்னென்ன காலகட்டங்கள், என்னென்ன வயசில் என்னென்ன நடக்கும், இது ஜாதகத்தை வச்சு பார்த்தா தான் நம்ம துல்லியமாக அக்யூரேட்டாக சொல்ல முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகம் பாருங்கள், ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஜாதகத்தை மீறி கோச்சார பலன் வேலை செய்யாது. கோச்சார பலனும் நல்லா இருந்து ஜாதகமும் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து வச்சவங்களா தான் இருப்பீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல விஷயங்களை அனுபவிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். அதுதான் உண்மை. சரிங்களா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த கோச்சார பலனெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே செட் ஆயிராது. சரிங்களா? எல்லா ஒரு சில பேருக்கு செட் ஆகும், ஒரு சில பேருக்கு நீங்கள் சொல்கிறது அப்படியே நடக்குதுங்க சார், நீங்கள் சொல்கிறது நடக்குதுன்னு சொல்லுவீங்க. ஒரு சில பேருக்கு வந்து நான் சொல்கிறது அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். நீங்கள் சொல்கிறீங்க சார் அது நடக்க மாட்டேங்குது, ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சொல்கிறாங்க, யார் ஒவ்வொருத்தர் ஒரு மாதிரி சொல்கிறாங்க, யார் பேச்சு கேட்குறேன்னு எங்களுக்கு தெரியல, எல்லாம் போட்டு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ராசி பலன் சொல்கிறாங்கன்னு ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. அது பொதுவான பலனுங்க. பொதுவான பலன் அப்படி தான் இருக்கும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம், தனி மனிதனுடைய ஜாதகம் பார்த்தா தான் நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதி எப்படி இருக்கார், அஞ்சாம் அதிபதி எப்படி இருக்கார், பாக்கியாதிபதி எப்படி இருக்கார், முக்கியமாக சொல்லப்போனால் லக்னாதிபதி எப்படி இருக்கார். லக்னாதிபதி நல்லா இருந்தால் தான் ஒரு மனுஷன் முழுமையாக இயங்க முடியும். அவங்க அழகாக இருக்கட்டும், அறிவாக இருக்கட்டும், திறமையாக இருக்கட்டும், என்ன வேணால் இருக்கட்டும், லக்னாதிபதி நல்லா இருந்தால் தான் யோகத்தை முழுசாக அனுபவிக்க முடியும். லக்னாதிபதி கெட்டு போச்சுன்னா நீங்கள் அனுபவிக்க முடியாத வாழ்க்கையை, மற்ற உங்களை வச்சு அடுத்தவங்க அனுபவிச்சு போயிட்டே இருப்பாங்க. ஏணி படிக்கிற மாதிரி அவங்க ஏறிட்டு போயிட்டே இருப்பாங்க, உங்களால் அனுபவிக்க முடியாது. லக்னம்ங்கிறது ரொம்ப முக்கியம், லக்னாதிபதி ரொம்ப முக்கியம். இப்போ ரெண்டு கையில் ரெண்டு கால் இல்லை, கோடிக்கணக்கில் பணம் கொண்டு வந்து கொடுத்தா எப்படி அந்த மனுஷன் அனுபவிக்க முடியும்? அதே தான் லக்னாதிபதி நல்லா இருந்தால் தான் யோகங்கள் அனுபவிக்க முடியும். லக்னாதிபதி கெட்டு போனால் யோகத்தை முழுசாக அனுபவிக்க முடியாதுங்கிறதான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மைன்னே சொல்லிடலாம். சரிங்களா? அதனால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், என்ன தசாபுத்தி போதும் பாருங்கள், உங்கள் வயசு என்ன, என்ன கர்மாவில் இருக்கீங்க, என்ன அனுபவிக்க போகிறீங்க, என்னென்ன நடக்க போகுது, இதெல்லாமே உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம டீப்பாக தெளிவாக சொல்ல முடியும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.